இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் 5 நாட்களில் மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மண் ஈரத்தினை பொறுத்து நீர்ப்பாசனத்தினை தொடரலாம். காற்றின் வேகமானது மணிக்கு 6 முதல் 18 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். எதிர்பார்க்கப்படும் மழையை பயன்படுத்தி வடகிழக்கு பருவமழை காலத்தில் பயிர் செய்வதற்கு வயலை தயார் செய்யவும். மானாவாரி விதைப்பில் 10 மீட்டர் இடைவெளியில் குறுக்கு உழவு அல்லது சரிவுக்கு குறுக்காக குறுக்கு வரப்பு அமைத்து வடிந்தோடும் நீரின் வேகத்தை குறைக்கவும். பெறப்படும் மழையை பயன்படுத்தி முதிர்ந்த நிலக்கடலை அறுவடை செய்து காய வைத்து சேமிக்கலாம். எதிர்பார்க்கப்படும் மழையை கருத்தில் கொண்டு நாற்றங்கால் மற்றும் சமீபத்தில் நடவு செய்த நெல் வயலில் போதிய வடிகால் வசதி செய்யவும். நெல் குலை நோய் கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ட்ரைசைக்ளோசோல் 75% WP 400 gram தெளிக்கவும். இலை சுருட்டுப்புழு மற்றும் தண்டு துளைப்பானை கட்டுப்படுத்த கார்டாப் ஹைட்ரோகுளோரைட் 0.4% குருணையை 18.75 கிலோ இடவும்.